ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிளெயின் சாரீ இருக்குது. பிளெயின் சாரியில் இது பழைய சாரீ, இது பிளெயின் சாரீ இருக்குது. அந்த சாரீக்கு ஒரு லேஸ் ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது வீட்டில் இருந்த பழைய லேஸ் சாரீ தான். இது சாரியில் இருந்த லேஸு அது எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இதில் நம்ம அட்டாச் பண்ணலாம். இந்த மாதிரி ஓல்டு சாரீ வீட்டில் இருந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப நாளாக இருக்குது, ஆனால் கட்ட பிடிக்கிறோமா, துணி நல்லா இருக்குது, போட பிடிக்கல, நம்ம வச்சுக்கலான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கடையில் கிடைக்கும் லேஸு. ஆரி ஒர்க் கடைங்களில் இந்த மாதிரி லேஸ் கிடைக்கும். நீங்கள் வாங்கி இதில் அட்டாச் பண்ணிங்கன்னா இந்த சாரீ இன்னும் நல்லா பார்க்க கிராண்டாக இருக்கும். நம்ம க்ரியேட் பண்ணி நல்லா நிறைய வச்சுக்கலாம். லேஸு, அந்த ஆரி ஒர்க்கு இதெல்லாம் வருது பாருங்கள், பூவு, மாங்காய் ஷேப்பு, அந்த மாதிரி வரதெல்லாமே கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம பிளெயினாக இருக்குதுன்றதுனால நம்ம இதை பண்ண போகிறோம். இதுக்கு ஸ்டார்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் விட்டுடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு சொருக்குவோம் இல்லையா, அந்த இடத்த விட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச் விட்டுடுங்க, சரிங்களா? ஒரு அரை சென்டிமீட்டர் விட்டுட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஹெஜ்ஜில் இதை வந்து தச்சுக்கலாம். அப்போ புடவை நல்லா பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட பேட்ச் ஒர்க் பேக்கெட் அப்படியே கிடைக்கும். அதை வாங்கி கூட அங்கங்கே நம்ம ஒட்டிக்கலாம். ரெடிமேடாகவே நிறைய இப்போ கிடைக்குது, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக தச்சுட்டு உங்களுக்கு வியூ பண்ணுறேன். அந்த பார்டரை வந்து நான் இதில் வச்சு தச்சுட்டேன். ஃபுல்லாக வச்சு தச்சிடணும். இது தைக்கும்போது முந்தானிலேருந்து தைச்சிட்டு வரணும், சரிங்களா? முந்தானிலேருந்து தைச்சிட்டு வந்தால் தான் உங்களுக்கு கட்டுற கட்டும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கட்டிட்டு இந்த பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளோ இது வந்து கேப்பு விட்டுட்டு முடிச்சுக்கலாம். ஃபால்ஸ் வேணும்னா இதுக்கு மேலே நம்ம ஃபால்ஸ் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற சாரியை இன்னும் நம்ம கிராண்டு லுக்கு கொண்டு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி பிளெயின் சாரீ வீட்டில் இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி ஜரிகை வாங்கி வச்சு தச்சுக்கலாம். இந்த மாதிரி சாரீஸு நான் நிறைய ரெண்டு மூணு சாரீஸ் பண்ணியிருக்கேன். அதில் என்கிட்ட இருக்கிற சாரீஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், இதுவும் நான் வீட்டில் பிளெயின் சாரீ வாங்கி அதில் வந்து டெக்கரேஷன் பண்ணதான். இது ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம பண்ணலாம், நம்மளா தனியாக பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானாக தச்சது சாரீஸ் பாருங்கள். இந்த மாதிரி முந்தானியில் வச்சு தச்சுட்டு ஒட்டிட்டு அதை வந்து அப்படியே ஃபுல்லாக எம்மிங் பண்ணியிருப்பேன். இதெல்லாமே தச்சிருப்பேன் அப்படி அப்படியே லைனாக புடவை ஃபுல்லாகவே தச்சிருப்பேங்க.
டோட்டலாக இந்த சாரீ கடையில் வாங்கினா எவ்வளோ ஆகும் தெரியாது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் தைக்கிறதுக்கு சாரீ இந்த மெட்டீரியல் இந்த புடவையோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இது எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆச்சு. ஒரு எயிட் ஹண்ட்ரடில் ஒரு கிராண்ட் லுக்கு சாரீ நான் ரெடி பண்ணேன். என்னோட ஓன் கிரியேஷன், என்னோட ஓன் ideas இல் நான் இந்த சாரீ ஒரு நிறைய சாரீஸ் பண்ணேன். நிறைய பேருக்கு அது அப்போ இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி புடவை ஃபுல்லாகவே பாருங்க, இந்த மாதிரி நான் கேப் விட்டுட்டு இந்த பாருங்கள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி புடவை ஃபுல்லாகவே நான் லைனாக வச்சு தச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு சாரீ நான் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் உங்ககிட்ட இருக்க சாரீஸும் நீங்கள் பண்ணலாம். இதை தச்சு முடிச்சுட்டு ஃபால்ஸ் அடிச்சுட்டு அப்போ அந்த ஃபால்ஸுக்கு மாட்டாது, எதுவும் ஆகாது, உங்களுக்கு நீட்டாகவே இருக்கும். ஃபால்ஸ் அடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற சாரீஸை ஓல்டு சாரியை சரி பிளெயின் சாரீ இருந்ததுன்னா அதுக்கு இந்த மாதிரி பார்டர் வச்சு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கெல்லாம் வச்சு தைச்சிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கே புது புடவை மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதெல்லாம் முந்தானியாக நான் தச்சு வச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயம் என்னோட சின்ன சின்ன ஐடியாஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரீஸ் இருந்தால் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வேறு எதனா சாரீக்கு இந்த மாதிரி இப்போ ஒர்க்கெல்லாம் நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இன்னைக்கான சிந்தனை மொழிகள்: ஆயிரம் கோடி நட்சத்திரம் வானில் இருந்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகுதான் நட்புதான், நல்ல நட்புதான். ஆயிரம் கோடி நட்சத்திரம் வானில் இருந்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகு நல்ல நட்பு தான். நட்பு வந்து வெறும் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட தான் நட்பு இல்லை, நம்ம சொந்தக்காரங்க கிட்டேயே ஃப்ரெண்டாகவே பழகுங்க. எதிர்பார்க்காமல் யார்கிட்டயே எதையும் எதிர்பாராமல் ஆஸ் அ ஃப்ரெண்டாக நீங்கள் பேச ஆரம்பிங்க. ஃப்ரெண்ட்ஸாகவே நினச்சிக்கோங்க அவங்களையும். அந்த உறவு வந்து நல்ல லாங் லைஃப் வரும். அதனால எல்லாரையுமே ஃப்ரெண்டாகவே பாருங்கள். எல்லாருக்கிட்டையுமே அன்பாக பழகுனா எல்லாருமே நம்மக்கிட்ட அன்பாக பழகுவாங்க. இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் என்னோட ரிலேட்டிவ்ஸ் கிட்டையும் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக தான் நான் பேசுகிறேன். அதே மாதிரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸாகவே பழகுங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத பழகுற நட்பு வந்து நீண்ட காலம் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு thank you. இந்த பொன்மொழிகள் பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye.